ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த இடத்துலயே கண்ணை மூடிடுறாங்க. இது பார்த்து நம்ம கௌதம் வந்து செம அதிர்ச்சியாகி, மாயா எழுந்திரிமா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து எல்லாரும் பதட்டப்படுறாங்க. உடனே கௌதம் என்ன பண்றாங்கன்னா, முதல்ல டாக்டருக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னதும் டாக்டருக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மாயாவை பெட்டில் படுக்க வச்சிடுறாங்க. அப்போ நேரா டாக்டர் வந்து பதட்டப்படாதீங்க கௌதம், உங்க தங்கச்சிக்கு ஒன்றும் ஆகாதுன்னா செக் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னுட்டு நேரா டாக்டர் என்ன பண்றாங்கன்னா மாயா வந்து செக் பண்றாங்க. அங்க பார்த்தோம்னா மாயா சாதாரணமாக தான் இருக்காங்க. ஹங்கராஜ்மா மாயா, உன் அண்ணன் ரொம்ப பயந்து போயிட்டாருமா, நீ 3 மாசம் இருக்க, அது மட்டும் இல்லாமல் குழந்தை வயிற்றுல இருக்கும்போது இப்படி அடிக்கடி மயக்கம் வாரது வந்து சாதாரணமான விஷயம்தான், அதனால நீ பயப்படாதம்மா அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப அப்செட்ல இருந்துட்டு இருக்காங்க. மாயா என்ன ஆச்சுமா, 3 மாசம் ஆயிடுச்சு, ஸோ இனிமேல் தான் நீ ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும், ஏன் பதட்டமா இருக்க அப்படின்னதும் டாக்டர் எனக்கு நீங்க சொல்றது எல்லாமே புரியுது, ஆனா நான் கர்ப்பமா இருக்கிற விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது டாக்டர், தயவு பண்ணி இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லிட வேணாம் அப்படின்னதும் டாக்டர் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா மாயா சொல்ற, நீ கர்ப்பமா இருக்கிறது வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாதா? இங்க பாருமா, இது எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம், தப்புமா, இதை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிடு அப்படின்னதும் ப்ளீஸ் டாக்டர் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல வேணாம், ஏன்னா இந்த குழந்தை வந்து என்னோட ஹெரியருக்கு வந்து ரொம்ப பாதிப்பா இருக்கும், அதனால இப்போதைக்கு எனக்கு குழந்தை வேணாம் டாக்டர், அதை இல்லாம பண்றது தான் நல்லது அப்படின்னதும் சிச்சி அப்படிலாம் பேசவே கூடாதுமா, அதெல்லாம் ரொம்ப தப்பு, இங்க பாரு நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, இப்போ 3 மாசம் ஆயிடுச்சுமா, இனி எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம், அதனால எல்லாத்தையும் மறந்துட்டு ரிலாக்ஸ்டா இரு, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் மாயாவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா டாக்டர் வந்து அது சாதாரணமான மயக்கம் தான், அவங்க சாப்பிடாதால தான் அப்படி விழுந்திருக்காங்க, நீங்க பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் நல்லா விசாரிச்சுட்டு போனதும் நேரா ஜீவா மட்டும் வராங்க. நேரா ஜீவா வந்ததும் உடனே நம்ம ஜீவா கிட்ட வந்து டாக்டர் வந்து தனியாக கூப்பிட்டு வச்சு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம ஜீவா கிட்ட டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் ஒய்ஃப் வந்து கர்ப்பமாக இருக்காங்க, எங்கள் குழந்தை வந்து அவங்களோட கெரியருக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும்னு இப்போதைக்கு குழந்தை வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜீவா, அதனால இதில் உங்களுக்கு பங்கு இருக்கு, இந்த விஷயத்தை நான் யார்கிட்டையும் சொல்ல இல்லை, உங்ககிட்ட மட்டும்தான் சொல்கிறேன், அவங்கள கொஞ்சம் பேசி புரிய வைங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் ஜீவா வந்து நம்ம மாயா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு டாக்டர் என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னாங்க, எனக்கு உண்மையிலேயே கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாயா, ஏதோ அன்னைக்கு ஃபினான்சியல் ப்ராப்ளமும் வரும், அதனால தான் இப்போதைக்கு குழந்தைகள் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக நான் குழந்தையே வேணான்னு சொல்ல இல்லையே. இப்போ பாரு, இப்போ கடவுளா பார்த்து தான் உனக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுத்துருக்காரு. அதை போய் நான் வேணான்னு சொல்லுவேனா? இப்போ உனக்கு 3 மாசம், அது வரைக்கும் என்கிட்ட நீ மறைச்சிட்டு இருந்திருக்கியே மாயா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாரு, அதெல்லாம் பரவாயில்லை, இனிமேல் நீ எந்த ஒரு வேலையும் செய்யாம நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் சரியா? இப்போ உன் வயிற்றுல இருக்கிறது நம்ம குழந்தை, அதனால தைரியமா இரு, ஓகேவா அப்படின்னு சொல்லி ஜீவா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. உடனே மாயாவுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. என்ன இவன் இப்படி மாறி பேசிட்டு இருக்கான், அன்னைக்கு என்னன்னா ஃபினான்சியல் அது இதுன்னு பேசினா, இப்போ என்னன்னா இப்படி பேசுறானே, இப்போ என்ன பண்றது அப்படின்னு புரியாம மாயா ஒரு குற்ற உணர்ச்சியில தவிச்சிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.